ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மிகவும் முக்கியமான மற்றொரு காரியம் என்ன? அன்பில்லாதவன் தேவனை அறியான். உங்களுக்குள்ளே அன்பில்லாமல் இருக்குமே ஆனால் நீங்கள் மனிதர்கள் அல்ல. உங்களுக்குள்ளே அன்பில்லாமல் இருக்குமே ஆனால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. உங்களுக்குள்ளே அன்பில்லாமல் இருக்குமே ஆனால் நீங்கள் உண்மையான விசுவாசிகள் அல்ல. தேவனை அறியாத ஒரு மனுஷன் கிறிஸ்தவனாக இருக்க முடியாது. தேவனை அறியாததான ஒரு மனுஷி கிறிஸ்தவளாக இருக்க முடியாது. அப்படியானால் நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லலாம், நான் அபிஷேகம் பெற்றேன் என்று சொல்லலாம், எனக்குள்ளே அனுபவம் இருக்கு என்று சொல்லலாம். ஆனால் அன்பில்லையே ஆனால் அந்த மனுஷன் தேவனை அறியாதவன், அறியாதவள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை அறியாத யாருமே பரலோக ராஜ்யத்திற்குள்ளும் பிரவேசிக்க முடியாது. பரலோக ராஜ்யம் தேவனாலே அவருடைய சொந்த ஜனங்களுக்கென்று, பரிசுத்தவான்களுக்கென்று ஆயத்தமாக்கி வைக்க வைக்கப்பட்டுள்ளது. பரிசுத்தவான்கள் என்று சொல்லும் போதும் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டுமாம்? தேவனை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். தேவனை அறியக்கூடியதான ஜனங்கள் பரிசுத்தம் என்று சொல்லும் போது அந்த பரிசுத்தத்துக்குள்ளே அன்பும் அடங்கியிருக்கு. அநேகர் அடுத்தவங்களை குறித்து எந்த விதமான சிந்தனையுமே இருக்க, ரொம்ப பயபக்தியா இருக்கக்கூடியவங்களாக போல் காண்பிப்பார்கள். ஒரு காரியத்திலே கொஞ்சம் பொறுமை இருக்காது, சகிப்புத்தன்மை இருக்காது. சில ஆட்களை பார்த்தீங்கன்னா டென்ஷன் பார்ட்டிம்பாங்க. அப்படி எப்பவுமே டென்ஷனா இருக்கிறது, வீட்டுல எல்லாமே பிரச்சனையை உருவாக்குறது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில அன்புனா என்னன்னு தெரியல. யாராவது நம்மளை பார்த்து இந்த மனுஷன் உண்மையா ஒரு சிநேகம் உள்ள ஒரு மனுஷன், அன்புள்ள மனுஷன், பரிசுத்தவான், தேவனை காண்பிக்கக்கூடிய மனுஷன் சொல்றோமா? இல்ல. சொல்றாங்களா? இல்ல. நமக்கு என்ன அன்பு தானே, அது கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கட்டு, பரிசுத்தம் வேணும், ஜெபஜீவியம் வேணும். ஆனா அந்த ஜெபஜீவியத்துக்குள்ள, அந்த பரிசுத்தத்துக்குள்ள என்ன இருக்கு? அன்பு இருக்கு. மறுபடியும் வாசிங்க.
அன்பில்லாதவன் தேவனை அறியான்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான். அப்ப நல்லா ஜெபம் பண்றீங்க. ஏன்னா நான் நான் பொதுவா தான் சொல்றேன், நம்ம மக்கள் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நல்ல அபிஷேகம் பாசைகளும் பேசுவாங்க, நல்ல வசனங்களும் வாசிப்பீங்க, எல்லாம் சரிதான். ஆனா என்ன இல்லை? அன்பு இல்லை. ஆனா என்ன சொல்றோம்? ஏ நான் எனக்கு அனுபவம் இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஏ உன்கிட்ட அன்பு இல்லைன்னா நீ என்ன அறியல, என்ன அறியலைன்னா என்கிட்ட இருந்து உனக்கு எப்படி ரட்சிப்பு கிடைச்சிருக்கும்? என்ன அறியலைன்னா என்கிட்ட இருந்து உனக்கு எப்படி மனம் திரும்புதல் கிடைச்சிருக்கும்? என்ன அறியலைன்னா என்கிட்ட இருந்து உனக்கு எப்படி பாவ மன்னிப்பு கிடைச்சிருக்கும்? எல்லாமே தேவனுக்குள் அடங்கி இருக்கு.
அப்ப தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனா அந்த தேவனை அறியணும். அந்த தேவனை அறிஞ்ச மனுஷன் எப்படிப்பட்டவனா இருப்பானா? அன்புள்ளவனா இருப்பான். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம் வாசிங்க.
நாம் ஒருவரிலொருவர் அன்பு கூற வேண்டும் என்பது நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமா இருக்கிறது.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? அன்பு செய்யக்கூடியதான ஒரு காரியமானது ஆதி முதல் மனுஷனை உருவாக்கும் போதே மனுஷனை உருவாக்கும் போதே அவன் அன்புள்ளவனாக இருக்க வேண்டும், அவன் அன்பை காண்பிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இப்ப இந்த உலகத்துல தேவன் மனுஷனாக தோன்றினார். தேவன் இந்த உலகத்திலே வந்து நமக்காக பாடுபட்டார். இது எல்லாம் என்ன? அன்பின் வெளிப்பாடு. அவர் நம்மீது வைத்த அன்பின் வெளிப்பாடு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவருடைய அன்பு நம்ம மீது இருந்ததுனாலதான் சாத்தானுடைய பிடிக்குள்ள யார் இருக்கா? ஒட்டுமொத்த ஜனங்கள் கெட்டு போனார்களே என்று விட முடியாது. அங்க தேவன் என்ன செய்கிறார்? என்னுடைய குழந்தைகள் அல்லவா, என்னுடைய பிள்ளைகள் அல்லவா என்று சொல்லி இந்த உலகத்துல மனுஷனாக தோன்றுகிறார், அடிக்கப்படுகிறார், நொறுக்கப்படுகிறார், நம்மை அந்த சாத்தானின் பிடியிலிருந்து விடுவிக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.